Family எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா சித்தனவாசல் குகை கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். இது வந்து சித்தனவாசல் குகை கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல தான் கரெக்டா வந்து லொகேட் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அன்னவாசல் பக்கத்துலதான் வந்து அமைஞ்சிருக்கு இந்த கோவில். என்ட்ரன்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட அந்த ஓவியத்தை பாக்குறதுக்கு உள்ள வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கமா போற மாதிரி இருக்குங்க. ரெண்டாவது நடந்தெல்லாம் போறீங்கன்னா கையில வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்க போனது வந்து வெயில் டைம் அப்படின்றதுனால பயங்கர வெயிலா இருந்துச்சு. அப்புறம் போ போற வழி ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா மரம் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து அவ்வளோக்கா தெரிவிச்சுக்கல. அப்புறம் போய்கிட்டே இருந்தோம். என்னடா இது ரோடு போய்கிட்டே இருக்குதே, உள்ள ஒண்ணுமே இல்லையோ அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுங்க, பா நம்ம ஆளுங்க எல்லாருமே பயங்கர பிரில்லியன்ட்ரா. அந்த காலத்துல எந்த அளவுக்கு வந்து எல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க, ஓவியம் வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு பிளேஸும் எந்த அளவுக்கு தொலாவி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சுங்க. இப்போ நீங்க இந்த ரைட் சைட்ல பாக்குறீங்கல்ல பாறை, இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த சமண துறவிகள் வந்து அவங்களோட படுக்கைகள் வந்து செதுக்கி வச்ச இடங்க, அதாவது கண்டுபிடிச்ச இடம். இது வந்து படகு சவாரி போற பிளேஸுங்க. ஸோ வந்து படகு சவாரி வந்து போய்க்கலாம். நாங்க வந்து கொஞ்சம் டைம் அவுட், நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த ஓவியம் பார்த்துக்கலாம், ரெண்டாவது சமண சமணர் படுக்கை பார்க்கலாம், அதுக்கப்புறம் இந்த டைம் இருந்தா நம்ம படகு சவாரி போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டோம். அப்புறம் நாங்க சமணர் படுக்கையை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளேயே பொழுது சாஞ்சு போச்சு. சரி இதுக்கு மேல நம்ம எங்கடா படகு சவாரி போறோம் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இப்ப ஓவியம் பார்க்க தான் போயிட்டு இருக்கோம். போற வழி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மரமா தான் வச்சிருந்தாங்க. ஏதோ ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள போற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இது வந்து இசை நீர் ஊற்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அந்த ஓவியம் இருக்கு இல்லைங்களா, அந்த சித்தனவாசல் ஓவியம். ஸோ அந்த ஓவியம் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கவுண்டர்ல வந்து டிக்கெட் எடுத்துட்டு போனோங்க. டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள போற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுவாங்கன்னா காமனா வெளியே வந்து ஒரு இடத்துல டிக்கெட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பிளேஸ்க்குமே போகும்போது தனித்தனியா தனித்தனியா தான் டிக்கெட் வாங்கிட்டு போற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சித்தனவாசல் அந்த பெயிண்டிங்லாம் வந்து பார்க்க தான் போயிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் கேட் மாதிரி தாங்க. இந்த கேட் தான் வந்து நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நூறு படி இருக்கிறதா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்ஸா ஒவ்வொரு ஸ்டெப்ஸா மேலேறி போயிட்டு இருந்தோம்.
நான் வந்து இந்த ஓதி மலையெல்லாம் கூட மலை ஏறி இருக்கிறேங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா தெரிஞ்சதில்ல. சித்தேஸ்வரர் மலைக்கு போயிருக்கிறோம், அவ்வளோ கஷ்டமா தெரிஞ்சதில்ல. ஆனா இந்த ஒரு நூறு படி ஏறுறதுக்குள்ளதான் தசு புசுன்னு மூச்சே வாங்கிருச்சு. ஏன்னா ஏறுறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டமா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். அப்புறம் போயிட்டே இருந்தாங்க. எங்களுக்குள்ள ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு. சரி ஓகே, அந்த பெயிண்டிங்ஸ்லாம் வந்து எப்படிதான் இருக்குன்னு தெரியலையே, போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளேயே. அப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனா அங்கதான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. அந்த ரோப் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பாறையை கொடைஞ்சு அதுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா ஒரு மூணு சிலை இருக்கும். அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சமணர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க தவம் புரியறதுக்காகவே இந்த ஒரு மலையை கொடைஞ்சு இந்த ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க. அப்புறம் அங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருமே வச்சிருப்பாங்க, அதையும் படிச்சு பார்த்து போய்க்கலாம். நான் சொன்னது இந்த ஒரு கோவில் தாங்க. அது கோவில்னு சொல்றதா எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த ஒரு மலையை கொடைஞ்சு இதுக்குள்ள போற மாதிரிதான் இருக்கும். இந்த சித்தனவாசல் பெயிண்டிங் பத்தி அங்க உள்ளவங்க வந்து ஒருத்தவங்க நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு யோசிக்க தோணுச்சுங்க, எப்படா இவங்களாம் இந்த அளவுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இதான் வந்து என்ட்ரன்ஸு. அப்புறம் நாங்க எல்லாருமே வந்து ஃபேமிலியா வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம். என்னைக்கா இருந்தாலும் நமக்கு இது வந்து ஒரு நினைவுகள் தானே அப்படின்னு சொல்லி போட்டுங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா தியானம் பண்ற இடம் இருக்குது. அங்க வந்து நம்ம பேசுறது தவிர இம் அப்படின்ற வேர்டு வந்து சொன்னோம் அப்படின்னா அது எக்கோ ஆகுது. அப்புறம் அதையும் பார்த்து போட்டு இப்போ வந்து சமண துறவிகள் படுக்கைன்னு சொன்னாங்க. அதை பார்க்க தான் பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்கிறோம். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா மலைக்கு மேல ஏறுற மாதிரிதான் இருந்துச்சு. என்ன யோசிக்க தோணுதுன்னா, அந்த காலத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் கை கால்லாம் வலி இருந்திருக்காதா, என்ன பண்ணிருப்பாங்க? நம்மெல்லாம் பைக் வச்சிருக்கோம், கார் வச்சிருக்கோம், இதுல போகும்போதே நம்ம கை கால்லாம் இப்படி வலிக்குதே, அவங்கெல்லாம் எப்படி இவ்வளோ தூரம் ஏறி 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 இறங்கிட்டு இருப்பாங்க, ஆஹ் ஜஸ்ட் ஒரு தியானம் பண்றதுக்கு இப்படி போயிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்க தோணுச்சுங்க. அந்த தியானத்தோட அருமை அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு புரிய வந்துச்சு. அங்க உள்ளவங்கெல்லாம் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட்ல இருந்து நியமிச்சதா பாதுகாப்பு செக்யூரிட்டி மாதிரி போட்டிருந்தாங்க. அவங்க தான் வந்து நமக்கு எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நாங்க ஏறிட்டே இருந்தோங்க. என்னடா இது மலை இதோட முடிஞ்சு போச்சா, இதுக்கப்புறம் தடம் இல்லையா அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அப்புறம் சைட்ல வந்து ஒரு தடம் போணுச்சு. இது பாத்தீங்கன்னா சும்மா ஒரு ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம கேர்ஃபுல்லா தான் போற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அப்புறம் கட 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 கடன்னு உருண்டு மலையோட அடிவாரத்துக்கு தான் போவோம். ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா தான் போற மாதிரி இருக்கும். ஸோ மழை பெய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் போயிடாதீங்க. ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா எல்லாம் வழுக்கும், கால் வச்சாலே இந்த பாறை வழுக்கும். ஏன்னா கல்லுக்குள்ள ஈரம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இதுல ஜஸ்ட் கொஞ்சமா தண்ணி வழிஞ்சிட்டு இருக்கு. ஆனா இதுக்கே பாத்தீங்கன்னா லைட்டா கால்லாம் வந்து வழுக்குச்சு.
அப்புறம் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கல்லெல்லாம் வச்சு கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டா வந்து கட்டியிருக்க கல்லு அப்படின்ற மாதிரி தோணுச்சுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படிதான் அந்த துறவிகள்லாம் வந்து இந்த இடத்துல போய் தவம் பண்ணிட்டு அது இந்த மலையை சுத்தி வந்து வேற பக்கம் வந்து படுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட படுக்கிறதுக்கே பாத்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் நடந்திருப்பாங்க போல, அந்த அளவுக்கு தான் தோணுச்சுங்க. அப்புறம் இதுக்கு சைட்லாம் பாத்தீங்கன்னா கம்பி போட்டிருந்தாங்க. ஏன்னா அடியில வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி போச்சுங்களா, அந்த அடியில பாத்தீங்களா ஒரு ஓட்டையாட்டு இருந்துச்சு. உள்ள யாராவது குழந்தைங்க தவறி விழுந்துட்டா கூட அவங்க எங்க போய் இருப்பாங்கன்னு கூட தெரியாது. அதுக்கோசரமே பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து கம்பி போட்டிருந்தாங்க. எல்லாமே நம்மளோட பாதுகாப்புக்கு தான் போட்டிருக்கிறாங்க. ஆனா அதையும் மீறி ஒரு சில தருதலைங்க என்ன பண்றாங்கன்னா உள்ள போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சமணர்கள் படுக்கை. மொத்தம் பதினேழு பேர் படுக்கிற மாதிரி இந்த படுக்கையை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே அங்க உள்ள அண்ணாங்க வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அங்க வந்து பிராமின் எழுத்துக்கள் வந்து நிறைய வந்து பொறிக்கப்பட்டிருந்துச்சுங்க. அந்த எழுத்தெல்லாம் வந்து நம்மளால என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டேங்க. சும்மா அடிச்ச காத்துக்கு ஆளே தூக்கிட்டு போயிரும் போல, அந்த அளவுக்கு காத்து. அப்புறம் எல்லாமே பார்த்துட்டு வீட்டுக்கு போலான்னு கிளம்பிட்டோம். அப்புறம் போற வழியில பாத்தீங்கன்னா நமக்கும் இந்த ரயில்வே ட்ராக்குக்கு ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கு. ரயில்வே கேட் போட்டாங்க. அப்புறம் ட்ரெயினை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டோம்.
இல்ல பூட்ஸ்.
பூட்ஸ்.